ஸ்ரீ அரவிந்தரை பற்றிய ஒரு சின்ன அறிமுகம். ஸோ ஸ்ரீ அரவிந்தர் ஆகஸ்ட் 15 1872 கல்கத்தாவில் பிறந்தவர். ஸோ ஒரு ஆங்கிலேய, முழுமையாக ஆங்கிலேய வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு மருத்துவ தகப்பன். அவருடைய தகப்பனார் வந்து ஒரு மருத்துவர், முழுமையாக ஒரு பிரிட்டிஷ் கல்ச்சர்லேயே இருக்கக்கூடிய ஒருவர். அவர் தன்னுடைய பிள்ளைகள் யாருமே ஒரு இந்தியர்களாக இல்லாமல் முழுமையாக ஒரு பிரிட்டிஷ் மாதிரி இருக்கணும்னு சொல்லி சிறு வயதிலேயே அவரையும் அவருடைய சகோதரர்களையும் வந்து கேம்பிரிட்ஜுக்கு அனுப்புறார், லண்டன்ல. ஸோ சிறு வயது முழுக்க ஸ்ரீ அரவிந்தருடைய வாழ்க்கை லண்டன்ல கழியுது. திருப்பி 1893 அவர் பாரதம் இந்தியா திரும்புகிறார். ஸோ இப்போ இந்த இயர் வந்து முக்கியமான ஒரு இயர் என்னன்னு சொன்னால், இந்த வருஷத்துல சுவாமி விவேகானந்தர் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போறார், வெஸ்ட்டுக்கு போறார். அரவிந்தர் வெஸ்ட்ல இருந்து இந்தியாவுக்கு வர்றார். ஸோ அப்போ இது ஒரு டிரான்சிஷன் மாதிரியான ஒரு விஷயம். அதாவது முழுமையாக மேலத்திய கல்வி. ஸோ அரவிந்தர் அவருடைய தாய்மொழி கூட தெரியாம, பெங்காலியும் தெரியாது, முழுமையாக ஆங்கிலத்தில் மேற்கத்தைய தத்துவங்கள், மேற்கத்தைய மொழி, ஸ்பானிஷ் இப்படின்னு சொல்லி பலவித புலமையோட வர்றார். ஸோ இங்கு வர்ற பொழுது வந்து பரோடா மன்னருடைய அந்த காலத்துல என்ன சொல்றது, மெட்ராஸ் பிரசிடென்சி, பரோடா பிரசிடென்சின்னு சொல்லி இருந்த வெள்ளைக்காரர்கள்ல இது வந்து ஒரு சுயாதீனமான இந்திய பரோடா மன்னருக்கு கீழ் இருந்த ஒரு ராஜ்யத்தில் அவருடைய உதவியாளராக, செக்ரட்டரியாக சேர்றார். அதுக்கு பிறகு அவருடைய காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக பதவி உயர்வார். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட காலம் அவர் ஒரு பேராசிரியராக, ஆங்கில பேராசிரியராக பரோடா பல்கலைக்கழகத்தில் படிப்பிக்கிறார். ஸோ இப்படி படிப்பித்துக் கொண்டு இருக்கிற பொழுது சுதந்திர போராட்டத்துல தனக்கு தான் வந்து கட்டாயம் இதை பங்கு பெறணும், சுதந்திர போராட்டத்தை வழி நடத்தணும் என்று சொல்லி சில விஷயங்களை ஆரம்பிக்கிறார். 1905 தன்னுடைய வேலையை வந்து ராஜினாமா பண்ணிட்டு முழுமையாக கல்கத்தாவில் வந்து சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்கலாம், அதற்குரிய பணிகளை செய்யலாம்னு சொல்லி தொடங்குறார். ஸோ இதுல வந்தே மாதரம் என்ற ஒரு நியூஸ் பேப்பரோட எடிட்டராகவும் அங்கே இருக்கக்கூடிய காலேஜோட பிரின்சிபலாகவும் வந்து வேலை செய்ய தொடங்குறார். இப்படி செய்யும் பொழுது 3 தடவை ஆங்கிலேய அரசால வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறார். அதாவது ஆங்கிலேய அரசுக்கு எதிராக செயல்பட்ட என்ற குற்றம் சாட்டப்பட்டு வர்றார். ஸோ இந்த குற்றத்துல கடைசி தடவை அலிப்பூர் சிறை வழக்கு என்ற ஃபேமஸான ஒரு இது, அதுல இவர் ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டு சிறையில் அடைத்த காலம் அவருக்கு சில அக அனுபவங்கள் ஏற்படுகிறது. ஸோ அவர் அதை அலிப்பூர் சிறை என்று குறிப்பிடாமல் அதை வந்து அலிப்பூர் ஆசிரமம் என்று தான் சொல்றார். அப்படின்னு சொன்னால் அங்கு தான் இருந்த காலத்தில் முழுமையாக தன்னை யோகத்தை ஏற்படுத்திக் கொள்றார். ஸோ இது இப்படி இருக்க கல்கத்தாவில் அவர் வந்திருக்கிற காலத்தில் அவருக்கு எப்படி யோகத்தின் மேல் ஆர்வம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால், அக்காலத்தில் வந்து கொள்ளை நோய் இப்படி இருக்கிற பொழுது சார் அரவிந்தருடைய தம்பி சகோதரன் ஒரு விதமான என்ன சொல்றது இறக்கக்கூடிய ஒரு இறப்பின் கட்டத்துக்கே போகக்கூடிய மாதிரி நோயால பாதிக்கப்படுற நேரத்துல ஒரு சாது, ஒரு யோகி வெறுமனே ஒரு நீரை எடுத்து என்ன சொல்றது கண்களை மூடிவிட்டு அந்த நீரை குடித்துட்டு போறார். குடிச்சதுக்கு பிறகு அடுத்த நாள் he recovered. So இதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு ஆர்வம் போட்டு இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிற நேரம் இது யோகம், யோக சாதனையால சித்திகள் பெற்ற யோகிகள் அப்படின்றது அறிமுகமாகுது. ஸோ அதுக்கு பிறகு அவர் ஒரு ஸ்காலர், கண்டினியூஸா எல்லா விஷயத்தையும் படிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்காலர், பாலிடிக்ஸ், லிட்ரேச்சர், எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லி. ஸோ தண்ட சுய முயற்சியில யோகத்தை படிக்க தொடங்குறார். இது பரோடால இருக்கிற காலத்துல, பரோடால கல்கத்தாக்கு முன்னுக்கு பரோடால இருக்கிற காலத்துல இது நடக்குது. ஸோ இப்படி படிக்கிற பொழுது படித்து சாதனைகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். முயற்சி பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது ஒன்றுமே ப்ரோக்ரஸ் ஆகிற மாதிரி தெரியல. ரைட். ஸோ அப்ப கடைசியா விளங்குது இது ஒரு குருமுகமாக நான் பெற்றால்தான் இதை சாதனை பண்ண முடியும்னு சொல்ல. அப்ப அங்க இருந்த மகாராஷ்டிரால இருந்த ஒரு ஹட்டயோகி லேலே, அவருடைய பேர் லேலே. ஸோ அவர் மாத்திரம்தான் ஸ்ரீ அரவிந்தருக்கு இருந்த பிசிக்கலான குரு, பிசிக்கலான இருந்த குரு. ஸோ ஸ்ரீ அரவிந்தர் அவரிடம் சென்று அவர் ஹட்டயோக முறைப்படி பிராணாயாமங்கள் பயின்று 3 நாட்களில் ஹீஸ் அட்டைனிங் சித்தி. ஓகே, ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்த உடனே அவருக்கு he's starting to get the experience. So அந்த லேலிட்ட போய் கேட்கிற பொழுது இப்போ அவர் அது வந்து சொல்ற, இவ்வளவு சில 12 வருடங்கள் 20 வருடங்கள் சாதனை பண்ண வேண்டிய அந்த முயற்சி உங்களுக்கு வந்து 3 வருடத்துல கிடைக்குது. ஸோ ஆகவே அவருக்கு கொடுக்கப்பட்ட ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னு சொன்னால், பிராணாயாமத்துக்கு பிறகு அமைதியாக இருந்து ரிசீவ் பண்றது, நாதான சொந்தனத்தோட இப்போ இன்ட்யூட்டிவ் மைண்ட் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த நிலையோட தான் அவர் சுதந்திர போராட்டத்துக்காக கல்கத்தாவுக்கு போறார். போய் 3 தடவை அரெஸ்ட் ஆகி வர்ற கடைசியாக அலிப்பூர் சிறையில இருக்கிற பொழுது இவருக்கு அனுபவங்கள் வாய்க்கிறது. ஸோ அலிப்பூர் சிறையில அவருக்கு 2 விதமான விஷயம். ஒன்று, சுவாமி விவேகானந்தர் தொடர்ச்சியாக அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதை பற்றி சொல்றார். அதாவது தான் விட்டுட்டு போன பணியில மிகுதி விஷயங்கள் என்ன என்றதை பற்றியும், ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பூர்ணமாக யோகத்தினுடைய நிலைகளையும் உரைக்கிறார். ஸோ இதுல வந்து ஸ்ரீ அரவிந்தர் மிக உத்வேகமா இருக்கிறார். தான் அந்த சுதந்திர போராட்டத்தை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்லி, கைவிடுவதில்லை, அதை நான் செய்யணும் அப்படின்ற நேரம் அந்த டிவைன் வாய்ஸ் வந்து இவருக்கு சொல்லுது, இந்த சுதந்திரம் கிடைக்கும், ஆனால் அதை என்னத்துக்காகன்னு சொன்னால் ஒரு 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 குழுவுக்கு சுதந்திரம் என்றால் அந்த குழு இந்த மனித குலத்துக்கு ஏதாவது காரியத்தை ஆற்றணும். ஸோ அப்போ இந்தியாவினுடைய பங்கு பிரபஞ்சத்துக்கு, இந்த உலகத்துக்கு வந்து யோகம். ஸோ யோக வித்தை வந்து உலகத்துக்கு கொடுக்கப்படணும். ஸோ அதுக்காக கட்டாயம் இது நடக்கும். ஆனால் இதை செய்யறதுக்குரிய அந்த விஷயத்தை வந்து எல்லா யோகங்களையும் தொகுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றதை வந்து தெளிவாக உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு நீ சாதனையும் இந்த யோக முறையை மீள உருவாக்கி எழுதணும் என்ற அந்த மிஷன் கொடுக்கப்படுது. ஸோ கடைசியாக அலிப்பூர் வழக்குல இருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு மீண்டும் அவர் இந்த விஷயங்களுக்குள்ள போற நேரம் பிரிட்டிஷ் வந்து அவரை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தொடர்ந்து அவருக்கு பிரச்சனை கொடுக்கிற நிலவரத்துல சகோதரி நிவேதிதை, சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யை, ஸோ அவரோட ஒரு அட்வைஸுக்கு அமைய அங்கிருந்து பிரெஞ்சு ஸ்டேட்டுக்குள்ள வந்து போறதுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கப்படுகிறது. ஸோ அதன் பிரகாரம் அவர் வந்து பாண்டிச்சேரிக்கு வர தன்னுடைய சாதனைக்காக பாண்டிச்சேரியில வந்து அவரை வரவேற்றது வந்து சுப்பிரமணிய பாரதியார். ஸோ அரவிந்தர் பாண்டிச்சேரியில வரவேற்று அங்கு இருக்க வைத்தது. அதற்கு பிறகு அவர் பாண்டிச்சேரியை விட்டு உடம்பு 40 வருஷம் போகல. 1905 அவருடைய சாதனை தொடங்குகிறது. 1910 பாண்டிச்சேரி வந்து 1950 வரை 40 வருஷம் எங்கேயுமே போகாம பாண்டிச்சேரியில வாழ்றார். இதுல ஆரம்ப காலத்துல சுப்பிரமணிய பாரதியாருக்கு மாத்திரம், சுப்பிரமணிய பாரதியாருக்கும் இன்னும் 2 பேருக்கும் மாத்திரம்தான் அவரை நேரில் சந்திக்கிற தன்மை, நேரில் சந்திக்கிற அந்த அப்பாயின்மெண்ட் இல்லாம நேராக சந்திக்கக்கூடிய அளவு நட்பு பாராட்டினது வந்து சுப்பிரமணிய பாரதியார்.
ஸோ பாரதிதாசன் கூட சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி சொல்ற பொழுது, ஸோ அரவிந்தர் நினைப்பதை கவியில் வடிப்பவர் பாரதி அப்படின்னு சொல்லி சொல்றார். அநேகமா அவரோட அதிகமாக பேச கிடைச்சது சுப்பிரமணிய பாரதியாருக்கு. பிறகு பாரதியார்கிட்ட இருந்துதான் அரவிந்தர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்றதா ஒரு சுப்பிரமணிய பாரதியாருடைய வரலாறுல சொல்லப்படுது. அதாவது இரவுல ஸ்ரீ அரவிந்தரோட யோக விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அரவிந்தர் எல்லாரையுமே பார்த்து பேசினதில்லை. ஓகே, ஸோ அரவிந்தர் தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பகுதி தனிமையில் தன்னுடைய யோக சாதனைக்காகத்தான் கழித்தார். 12 வருடம் ஒரு ரூமை, இப்ப பாண்டிச்சேரியில் இருக்கிற அந்த ஆசிரமம், அந்த ரூம் விட்டு கூட வெளியில வந்ததில்லை. ஆனால் மாணவர்களுக்கு, சக சாதகர்களுக்கு வந்து கேள்வி பதில்களுக்கூடாக, கடிதங்களுக்கூடாக கூறப்பட்டது வந்து கிட்டத்தட்ட 37 வால்யூம்ஸ்ல வந்து இருக்கு. ஓகே, ஸோ இதற்கிடையில இப்ப தன்னுடைய அனுபவம் எல்லாத்தையும் வந்து, ஸோ அரவிந்தருடைய யோக முறை என்று சொல்றதை ஒரே சொல்லில் சொல்வதாக இருந்தால் all life is yoga, right? வாழ்வே யோகம். ஸோ வாழ்வில் எந்த ஒரு பகுதியையும் மறுக்காமல் நாம் யோகத்தை சாதிப்பது எப்படி என்பதுதான் அரவிந்தருடைய யோக முறை. ஸோ இப்போ அரவிந்தருடைய யோகத்தை படிக்கிறதுன்னு சொன்னால் அதை தன்னுடைய முழு அனுபவத்தையுமே வந்து 3 நூல்களாக தந்திருக்கிறார். ஒன்று, அவருடைய முழுமையான யோக அனுபவத்தினுடைய பயணத்தை வந்து விளங்குறதுக்கு வந்து சாவித்திரி. ஓகே, சாவித்திரி என்ற ஒரு கதை, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய சத்தியவான் சாவித்திரி கதையை எடுத்து அதை ஒரு யோக பயணமாக தன்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து ஒரு காவியமாக தந்திருக்கிறார். இது வந்து ஒரு போயட்ரி. ஸோ இதை ஸ்ரீ அரவிந்தர் சொல்லியிருக்கார் அப்படின்னா அது வந்து ஒரு மாந்திரிக் ஆஸ்பெக்ட் உள்ள போயட்ரி. ஸோ அதை படித்தா அநேகமாக நிறைய பேருக்கு அது விளங்குறது இல்லை. ஈவன் இங்கிலீஷ், ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காவியம் வந்து சாவித்திரி, 24,000 அடிகளுடையது. ஓகே, ஸோ 24,000 அடி என்றால் சாவித்திரினா அது காயத்ரி. ஓகே, ஸோ காயத்ரியினுடைய ஒரு எக்ஸ்பிளனேஷன் நம்ம சொல்லலாம். ஸோ சாவித்திரி வந்து 24,000 அடி பொயட்ரி. இதில் முழுமையாக ஸ்ரீ அரவிந்தர் எப்படி அந்த தன்னுடைய யோக பயணத்தை செய்தார் என்ற குறிப்புகள் வந்து ஒரு கவிதை பூர்வமாக இருக்கிறது. ஓகே, ஆங்கிலத்தில். இரண்டாவது வந்து தான் பெற்ற யோக அனுபவங்கள் அனைத்தினுடைய விதிகளை ஒருங்கிணைப்பு, அதாவது ரூல்ஸ். ஓகே, ஸோ இந்த யோகத்தினுடைய கம்போனன்ட்ஸ் என்ன, அது எப்படி வேலை செய்யுது என்பதை பற்றி சொல்ல சிந்தசிஸ் ஆஃப் யோகா, யோகங்களின் ஒருங்கிணைப்பு. ஒருங்கிணைப்பு. மூன்றாவது, இதை நாம பிரயோகிச்சு நம்ம வாழ்ந்தால் லைஃப் டிவைன். ஓகே, தெய்வீக வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை தெய்வீக வாழ்க்கையாக மாறும். ஸோ இந்த மூன்று நூல்களும் ஸ்ரீ அரவிந்தருடைய யோகம் பற்றிய மூல நூல்கள். இதை படித்து முடிப்பது தான் கம்ப்ளீட்டா இந்த யோக சாதனையை பற்றின கம்ப்ளீட் நாலேஜ் வரும். ஸோ இந்த வகையில Life Divine, Savitri Synthesis of Yoga வந்து யோகத்தினுடைய விதிகள், லைஃப் டிவைன் வந்து பிலாசபி. ஓகே, ஸோ எப்படி தெய்வீக வாழ்க்கையினுடைய தத்துவம் என்ன என்பதை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்று காவியமாக பொயட்ரி அனுபவம், மற்றது வந்து ஒரு very systematic rules and regulation for yoga வந்து synthesis of yoga, Life Divine வந்து பிலாசபி. ஓகே, பிலாசபி. ஸோ இந்த மூன்று நூல்களையும் படித்தால் நாம் வந்து அவருடைய ஸோ ஆங்கிலத்தில் இன்டெக்ரல் யோகா என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழில் இதை மொழிபெயர்க்கும் பொழுது பூர்ண யோகம் என்றது வந்து சரியான சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இது ஸ்ரீ அரவிந்தரை பற்றிய அறிமுகம்.